ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் ஆவார். இந்த சிம்ம ராசி ஒரு நெருப்பு ராசி ஆகும். இந்த சிம்ம ராசிக்கு சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமரப்போகிறார். 8ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த சனி பகவான் தங்களுடைய 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த மாதிரி பார்வைகளை அந்த சனி பகவான் இருக்குது. சனி பகவானுக்கு 3, 7, 10 போன்ற பார்வைகள் இருக்கின்றன. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். துடிதுடிப்பு அதிகமான கொண்டவர்களாக இருப்பார்கள். சூப்பர்வைசர், மேனேஜர், மந்திரி, முதல் மந்திரி போன்ற தலைமை பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசி ஒரு ஒளி மிகுந்த ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க, அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் இப்போது தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இந்த சிம்ம ராசியில் தான் பிறந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகாரம் செய்யும் ராசி தான் இந்த சிம்ம ராசி. முரட்டு கோபம் உள்ள ராசி இந்த சிம்ம ராசி. துணிச்சல் அதிகமாக உள்ள ராசி சிம்ம ராசி. தன்னம்பிக்கை அதிகமாக உள்ள ராசி சிம்ம ராசி. யார் சொன்னாலும் கேட்காத ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. அந்த அளவுக்கு தன்னுடைய ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். இந்த உலகிற்கு ஒளி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த சிம்மராசி. அதாவது அந்த ராசியின் அதிபதியான சூரியன் ஆவார். இந்த சூரியனுடைய ஒளியை வாங்கித்தான் மற்ற கிரகங்கள்லாம் ஒளி பிரதிபலிப்பு செய்கின்றன. அப்பேற்பட்ட ராசி இந்த சிம்மராசி. இந்த சிம்மராசியோட அமைப்பு எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி அமர்வதால் வேலையில் மாற்றம் ஏற்படும். வேலையில் அதிகமான பளு ஏற்படும். வேலையில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சண்டை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு எதிரியான ஒரு கிரகம். குழந்தைகளுக்கு படிப்பில் மந்தமாக இருக்கும். படிப்புங்கிறது அடிக்கடி மறந்து போகக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் மந்தமாக இருக்கும். புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம். திருமணம் தாமதமாக நடக்கும். திடீர் திருமணம் சில பேருக்கு சிக்கல்களை தரதுக்கு அமைப்பு இருக்குது. வருமானம் குறையும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உறங்கக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு உங்களுடைய அமைப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் செய்யாதீங்க. அந்தளவுக்கு ஒரு அமைப்பு தான் இந்த. ஏன்னா சனி உங்கள் தனஸ்தானத்தை பார்க்குறதுனால வருமானம் குறையும். குழந்தைகளுக்கு படிப்பு செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகள்னால சில தொல்லைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவி தங்களுடைய ஈகோவை விட்டு செல்வது நல்லது. ஈகோவை விட்டு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் அமைப்பில் இருக்கிறது நல்லது. அந்தளவுக்கு இந்த ராசி அமைப்பில் இந்த அஷ்டமச்சனி உங்களுக்கு இருக்கும். அஷ்டமச்சனினாவே ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான். உங்களுக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்னக்கூடிய ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு வர இருக்குது. அதாவது சில பேருடைய நண்பர்களோடு உங்களுக்கு எதிரியாக மாறலாம், சொந்தக்காரர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படாமல் போகலாம். அந்த அமைப்பு இந்த இடத்துல இந்த நேரத்தில் இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மௌனமாக இருப்பது நல்லது, அமைதியாக இருப்பது நல்லது. அதிகமாக நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. அந்தளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்திருக்கு.
மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் அவரவர் சுய ஜாதகத்தில் சனியின் சுபத்துவம், பாவத்துவம், சூட்சமவலு, ஆட்சி, உச்சம், நீச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, மறைவு ஸ்தானம், திக்பலம், வர்க்கோத்தமம் மற்றும் தசாபுக்தியின் காரக ஆதிபத்தியங்களை பொறுத்து மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கூடுதல் குறைவாக இருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்கள், ஜோதிடத்தோட இன்னொரு பரிமாண வீடியோக்கள் வர காத்திருக்குது. நன்றி, வணக்கம்.